என்னுடைய பேர் தாஸ். நான் முட்டு வலியாக பயங்கரமாக பாதிக்கப்பட்டேன். ஆனால் ஒரு முறையில் ரெண்டு முறை பாதிக்கப்பட்டேன். அப்போ நான் இந்த அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் பற்றி நான் முதலாவது நான் என்னுடைய ஆர்த்தோ டாக்டர்ஸ் மூட்டு வலிக்காக நிறைய டாக்டர்ஸை போய் பார்த்தேன். ஆனாலும் எந்த விதமான நிவாரணமும் கிடைக்கல. எனக்கு வலி கூடிகிட்டே தான் இருந்துச்சு. கடைசியில் முடியலைங்கிற ஒரு நடக்கவே முடியாத ஸ்டேஜில் பேப்பரில் தான் அந்த அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தேன். நான் சொல்கிறது முதலாவது இது என்னுடைய இன்சிடெண்ட்டு. 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் 2014 அந்த மதி அக்குபஞ்சர்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் நியூஸ் தான் பார்த்து அந்த அம்மாவுக்கு, டாக்டர் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணேன். நீங்கள் உடனே வாங்கினாங்க. நான் எந்த விதமானதில் ஆனாலும் எப்படி வேறு வழியே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நான் போய் சேர்ந்தேன். போனப்போ நல்ல சந்தோஷமாக எனக்கு கூப்பிட்டு முதலாவது அங்கே போய் பார்க்குறப்ப எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. இந்த அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டில் என்னன்னு சொன்னால் முதலாவது விசுவாசம் வேணும், நம்பிக்கையோடு. ஆனால் எல்லோரும் சொல்கிறாங்க அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்னா ரொம்ப ஹார்பிளாக இருக்கும், ரொம்ப வேதனையாக இருக்கும். கிடையவே கிடையாது. முதல் நாள் அங்கே அந்த அறிகுறி இருக்கும், மற்றபடி ஒன்றும் இருக்காது. நல்ல மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் உடனே இந்த இது மாதிரி அலோபதிக்கு ட்ரீட்மெண்ட் மாதிரி இந்த பெயின் கில்லர் மாத்திரை கொடுத்தா இன்ஜெக்ஷன் போட்டேன், அப்படி கிடையாது. இது கிராஜுவலாக முழுமையான பரிபூர்ண விடுதலை கிடைக்கிறதுக்கு இதாகும். நான் அந்த அந்த இதுகளெல்லாம் நான் சொல்லணும்னு சொன்னால் ரொம்ப வேதனையாக இருக்கும். நான் என் பையன், என்னுடைய மகன் தான் கூட்டிகிட்டு வருவார். அந்த இறங்குறப்ப கூட என்னுடைய எதிர்கால வச்சு இறங்குறப்ப அப்படியே கீழே விழுந்துருவேன். அந்த கால் முட்டுமால் செயலை வந்து போச்சு. அந்த நிலையில் தான் நான் அவங்கள போய் பார்த்தேன். இப்போ பார்த்தோன்னா அவங்க முதலாவது அந்த டைம்லேயே ஸ்கேன் எடுத்தாங்க. அப்போ வேறு மாதிரி இருந்துச்சு, இப்போ எல்லாம் மாறி இருக்குது. அந்த ஸ்கேனெல்லாம் எடுத்து பார்த்துட்டு அவங்க சொன்ன வார்த்தை, இந்த அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டு உங்களுக்கு not only முட்டி வலிக்காக கிடையாது, அது மாத்திரம் சுகமாகாது, உங்கள் உடம்புல உள்ள அத்தனை பாடி டோட்டல் பேலன்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, கொடுத்துருவோம். அதனால் மற்ற எல்லா வியாதியும் இதில் இதாகிடும், இந்த மூட்டு வலியும் சுகமாகும் அப்படின்னாங்க. எல்லா ஹாஸ்பிட்டலுக்கு ரிஜெக்டட் பீப்புள், என்ன மாதிரி வயசானவங்க நிறைய பேரை நான் பார்த்தேன். அப்புறம் அவங்களெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அவ்வளோ நல்ல ட்ரீட்மெண்ட்டு இந்த அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டு. இதில் அதுலேயே அந்த டாக்டர் அம்மா இப்போ டாக்டர் லட்சுமி அம்மா இருக்கிறாங்க, நல்லா அன்பாக சிரிச்சுக்கிட்டே பேசுவாங்க. அதனால் இதை பயன்படுத்திக்கோங்க, இது நல்ல ஒரு இது. அதனால் இந்த சந்தர்ப்பம் நிறைய பேருக்கு இந்த விழிப்புணர்வு இல்லை. ஏன்னா ஏகப்பட்டது செலவழித்து பூரண விடுதலை கிடைக்கல. ஆனால் எனக்கு இப்போ நான் நல்ல மாதிரி நடக்கிறேன், மாடி ஏறுறேன், மறுபடியும் வேணும் நான் சைக்கிள் ஓட்டுறதுக்கு என்னால் கரெக்டாக நான் மார்க்கெட்டிங் போகிறேன், சைக்கிள் மறுபடியும் சைக்கிள் ஓட்டுறேன். நல்ல பரிபூர்ண விடுதலையோடு கூட நான் எந்த இது கிடையாது. அவங்க கொடுக்கக்கூடிய மாத்திரை அந்த கண்டிஷன் எல்லாம் ஹோமியோ மெடிசன் தான், எந்த சைடு எஃபெக்டும் கிடையாது. எனக்கு வந்து ப்ராஸ்டேட் அந்த இது ப்ராப்ளம் இருக்குது. நான் கடைசியாக தான் இந்த டைம் ட்ரீட்மெண்ட்டில் சொன்னேன், அதுக்கும் அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. நிறைய பேர் அதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ இந்த கிளினிக்கில் நல்ல வாலிய பிள்ளைகள்லாம் வந்து, அதாவது முன்னாடியே ரொம்ப வாலிய பிள்ளைகள்லாம் முன்னாடியே வந்துட்டாங்கன்னா, அதாவது பிகினிங் ஸ்டேஜில் வந்துட்டாங்கன்னா ரொம்ப ஈஸியாக குணமாக்கிடுவாங்க. என்ன மாதிரி இதை மாதிரி இவ்வளோ வயசு என்ன ஆளுகளாக இருந்தாலும் எனக்கு வயசு இப்போ 78, 77, 78 வயசு ஆகுது. எனக்கே அவ்வளோ சுகம் கிடைக்கிறப்ப நல்லா முதலாவது தெரிஞ்ச உடனே வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது.
மனசும் வந்து நிறைய விஷயங்களோட சம்மந்தப்பட்டிருக்கு. ஒவ்வொரு பெயினும் ஒவ்வொரு மைண்ட் வைஸாக சைக்கலாஜிக்கலாக நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கோ அதுக்கேற்றபடி தான் அந்த வலிகளோட அக்ரிவேஷன். அதாவது சில நேரங்களில் நீ பெயின் அதிகமாகும். எப்போ அதிகமாகும்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு யார் மேலேயாவது அதிகமான வெறுப்புணர்ச்சி இருக்கும்போது நீ பெயின் அதிகமாகும். ஸோ அதை நீங்கள் பார்த்து நீங்கள் கரெக்ட் பண்ணணும், எப்போ உங்களுக்கு அதிகமாகுதுன்னு சொல்லி. அதே மாதிரி ஹீல் பெயின் சில பேருக்கு இருக்கும். ஹீல் பெயின் எல்லாருக்குமே இருக்கிற எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களோட பாஸ்ட்ல நம்ம யோசிக்காம சில விஷயங்கள் நம்ம பண்ணிட்டோம், நம்ம பண்ண தப்புனால, நம்ம எடுத்த ஒரு தப்பான ஒரு முடிவுனால தான் நமக்கு வந்து இப்போ நிறைய இவ்வளோ நம்ம சஃபர் ஆகிட்டு இருக்கோன்ற அந்த வருத்தங்கள் அதிகமாக இருக்கும்போது அவங்களுக்குலாம் அளவுக்கு அதிகமாக அந்த ஹீல் பெயினுடைய தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி அதே மாதிரி பேக் பெயின் கூட பார்த்தீங்கன்னா நான் மட்டும்தான் நிறைய வந்து சுமக்கிறேன். ஸோ அவங்களுக்கு அந்த ஃப்யூச்சர் பற்றி, ஃபினான்ஸ் பற்றி ஓவராக அந்த பேர்டன், அதாவது தன்னையும் தன்னை சார்ந்தவங்களையும் முன்னாடி நிறுத்தணுங்கிற ரொம்ப ஒரு அளவுக்கு அதிகமாக அதை பற்றி திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் பேக் பெயினுடைய தாக்கம், லம்பார் ரீஜன்ல அவங்களுக்கு பெயின், அந்த இடங்கள்ல ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு 50% ரீசன். ஸோ மென்டலி அவங்களோட 50% இந்த விஷயங்களை சரி பண்ணணும். ஃபிசிக்கலி அவங்களுக்கு என்ன ரீசன், அவங்களுக்கு எதனால இருக்குன்னு பார்க்கணும். ஸோ இதையெல்லாம் பார்த்து உடம்பு, மனசு, பாடி, மைண்ட், சோல் இந்த மூணுத்தையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய ட்ரீட்மெண்ட் தான் நம்மளுடைய அக்குபங்சர், ஹோமியோ அக்குபங்சர் ட்ரீட்மெண்ட் நம்ம இங்கே கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம கிளினிக்ல வந்து இதை பற்றின ஃபுல் விஷயங்கள், டீட்டெயில்ஸ் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பேசலாம். இதை பற்றின டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். Thank you so much.